Hi friends, welcome to Flavours of Life YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்க போகிற ஒரு அவுட்டிங் vlog தான். ஸோ நாங்கள் வந்து டின்னர் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு the famous Rameswaram cafe அப்படிங்கிற ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஸோ இது ரொம்ப பயங்கர ஹைப்பாக கர்நாடகாவில் போயிட்டுருக்கு. ஸோ அங்கே வந்து நைட் டின்னர் சாப்பிட்டுக்கலாம் இன்றைக்கின்னு சொல்லிட்டு வந்து வந்த வெளியே ஃபுல்லாக கூட்டம். ஸோ டக்குன்னு ஒரு கிளிப்பை எடுத்து போட்டாச்சு. ஸோ எப்படி இருக்குன்னு வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். நாங்கள் போகிறப்போ டைம் என்ன இருக்கும்னு நினச்சிங்க, அரௌண்டு நைன் ஓ கிளாக் போயிருந்தோம். அப்போயே பயங்கர ரஷ், இடமே கிடைக்கல. ஸோ அதோட செட்டப் எப்படி இருக்குன்னா, சென்ட்ரல் ஹோட்டல் சுற்றி நாலு பக்கம் ஸ்டெப்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே தான் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஒவ்வொரு கவுண்டர் இருக்குது. தோசைக்கு இட்லி, தோசை இட்லி ரெண்டு ஐட்டம் தான். அப்புறம் பரோட்டா கொடுக்குறாங்க. அதுக்கு தனியாக கவுண்டர் எழுதி போட்டிருக்காங்க. ஸோ அந்த கவுண்டரில் போய் நம்ம டோக்கன் கொடுத்துட்டோன்னா பில் வாங்கி அவங்க ரெடி பண்ணுறது டோக்கன் நம்பர் அனௌன்ஸ் பண்ண வாட்டி போய் வாங்கிக்கலாம். பாருங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இட்லிக்கு. ஸோ எல்லாமே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. இட்லி தோசை எல்லாம் வாங்கி ட்ரை பண்ணோம் எப்படி இருந்துச்சுன்னு. ஏன்னா ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சிட்டு இது பண்ணோம். இங்கே பாருங்கள், பொடி இட்லி எவ்வளோ பெருசு தட்டு இட்லி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்க வச்சிரும் நம்மளுக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கவுண்டர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இங்கே ஒருத்தர் நின்றுக்கிட்டு இங்கே ஒருத்தர் வாங்க எடுத்து கொடுக்குறாங்க, இட்லி வாங்கணும். ஸோ இப்போ இங்கே பார்சலுக்கும் தனி கவுண்டர் வச்சுட்டாங்க. ஸோ அங்கே போய் நான் பார்சல் வாங்கிக்கணும் டோக்கன் கொடுத்து. நாங்கள் வந்து பூரியும் பூரி இட்லி தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ பூரி ஃபஸ்ட் வந்துருச்சு. பூரி சூப்பராக இருந்துச்சு. அந்த சட்னி வந்து கெட்டி சட்னி சூப்பராக இருந்துச்சு, சொல்லவே தேவையில்ல. அப்புறம் சாம்பார் கொடுத்துருந்தாங்க. அப்படி அதை எடுத்து அந்த சட்னியில் போட்டு டிப் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. நீங்களும் கர்நாடகா வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணுங்க. ராமேஸ்வரம் கேஃப் இப்போ நிறைய இடத்துல வந்து ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் தோசை வந்துச்சு. இது வந்து பொடி மசால் தோசை. இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸாக மைசூர் மசால் தோசை கூட இருக்குது. அதையும் டேஸ்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் கொடுத்துருந்தாங்க. அதுவும் அந்த குளிரில் வந்து வெளியே உட்காந்து சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் நைட் ஒரு நைன் நைன் தேர்ட்டிக்கு போங்க. இது night one o'clock one A M வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் முதல்ல கூட கூட்டம் கம்மியாகட்டும் டென் டென் தேர்ட்டி கூட போகலாம். ஸோ ஒரு பரோட்டா வாங்கியிருந்தோம். பரோட்டாவும் சூப்பராக இருந்துச்சு. சாம்பார் பரோட்டாவுக்கு வந்து சாம்பார் கொடுக்கல, அவங்க வந்து சட்னியும் வந்து குருமா கொடுத்துருந்தாங்க. அது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, இந்த ஒரு ஸ்டைல் மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் வந்து கடைசியாக காஃபி குடிச்சிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம் அப்படியே. ஸோ நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நைட்டு வந்து இங்கே சாப்பிட்டு ஊருக்கு கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக கர்நாடகாவில் இருந்தீங்க இல்லை வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக ராமேஸ்வரம் கேஃப் ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பிளேஸே ரொம்ப கோயில் மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக கோபுரம் மாதிரி செட் பண்ணி அப்புறம் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரான்ஸில் வச்சுருந்தாங்க அந்த சிங்க் எல்லாமே. அப்புறம் டம்ளர் கூட பார்த்திங்கன்னா வந்து ப்ரான்ஸ் டம்ளர் அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. காப்பர் டம்ளர், அப்புறம் வந்து டிசைன் டிசைனாக சொன்னால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எத்தனைக்காக இருந்துச்சு பார்க்கவே. நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.